தமிழ் சினிமாவில் என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா வாரிசு நடிகர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுத்தாலும் வாரிசு நடிகர்களாக வந்து வெற்றியை குவிக்க முடியாமல் பட வாய்ப்பே கிடைக்காம போன நடிகர்கள் ஏகப்பட்டவங்க இருக்காங்க. இதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவாஜியோட பையன் வந்து பிரபுபா, கார்த்தியோட பையன் வந்து கௌதம் கார்த்திப்பா, முத்துராமன் அவருடைய பையன் கார்த்திப்பா, இந்த மாதிரி ரொம்பவுமே வந்து கம்மியான அளவில் தான் ஜெயிச்ச நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தம்பியாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுடைய அண்ணனாக இருக்கட்டும், இல்லை அப்பாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களுடைய பையனாக இருக்கட்டும். பட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அப்படின்றது வந்து கிடைக்கவே இல்லை. இன்றளவும் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அவங்க இன்னமும் வந்து போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எந்தெந்த நடிகர்கள் நடிகைகள் அவருடைய தங்கை தங்கச்சி அண்ணன் தம்பி இன்ன வரைக்கும் வந்து சினிமாவில் ஜெயிக்க முடியலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் தான் இருக்கும். ஸோ வாங்க இப்போ அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்துருவோம். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா கஜோல் கிட்டத்தட்ட பாலிவுட்டவே வந்து ஒரு ரூல் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆக்டர். ஆனால் அவங்களோட தங்கச்சியான தனிஷா முகர்ஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா உன்னாலே உன்னாலே அப்படின்ற ஒரு படம் தான் நடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சினிமா லைஃப் டோட்டலாகவே வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிடுச்சு. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யா வந்து உங்களுக்கு தெரியும், வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் மூலியமாக படத்தின் மூலியமாக நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவங்க ஸ்ரீவித்யா. ஸோ அவங்களுடைய தங்கச்சியான ஸ்ரீ ரம்யா அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா யமுனா அப்படின்ற ஒரே ஒரு படம் மட்டும் தான் நடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த பட வாய்ப்புமே வந்து இப்போ வரைக்கும் அமையவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டர் பிரகாஷ்ராஜ் கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டு காலமாக ஒரு நல்ல வில்லன் கேரக்டர் யார் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரகாஷ்ராஜ் தான் நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் அவருடைய தம்பியான பிரசாத் ராஜ் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து சின்ன சின்ன ரோலில் சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக வந்து இப்போ வரைக்குமே வந்து எந்த படமும் வந்து அமையலை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ராதா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 90s காலகட்டங்களில் பல படங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய மகளான கார்த்தியா நாயர் ஆகட்டும், துளசி நாயர் ஆகட்டும், ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பட வாய்ப்புகள் டோட்டலாக வந்து கிடைக்கவே இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நடிகர் ரவிச்சந்திரன் அவருடைய மகனான அம்சவரதன். ஸோ இப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படின்றதே யாருக்கும் தெரியல. ஆனால் இவரும் சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு. இவருக்கும் வந்து பட வாய்ப்புகள் எதுவுமே வந்து கிடைக்கல. அதான் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் முருகதாஸ் அவர்களுடைய தம்பியான திலீபன். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் வந்து கேமியோ ரோல்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. பட் இவருக்கு முழு நீள ஹீரோவாக நடித்து ஒரு கம்பேக் படம் எதாவது அமைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் இப்போ வரைக்கும் அடையல. இப்போ வரைக்குமே வந்து ஒரு வாய்ப்புக்காக போராடிக்கிட்டே தான் இருக்காரு. தான் வந்து பார்த்தீங்கன்னா 90ஸ்களுடைய கனவு கன்னியான தேவயானி. ஸோ இந்த தேவயானியினுடைய தம்பியான நகுலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 படங்கள் நடித்தார். அவருடைய பாடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வந்து ஹிட் ஆச்சு, அவ்வளோதானே ஒழிய அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் டோட்டலாக வந்து வெளியில் இருக்கார். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தரமான வாய்ப்பு இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்கள், இயக்குனர் இமயமான பாரதி ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகனான மனோஜ் அவரை வச்சு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் அப்படின்ற மாதிரி ஒரு படம் எடுத்தார். பட் அந்த படமும் வந்து சரியாக போகல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் அவர்களுக்கு சின்ன சின்ன ரோலில் வந்து நிறைய கேரக்டர் பண்ணியிருந்தார். பட் இருந்தாலும் பாரதி ராஜா அவர்கள் வந்து திரையுலகத்தில் ஜொலிச்ச அளவுக்கு மனோஜ் அவர்களால் ஜொலிக்க முடியல. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படத்தை எடுத்த பி வாசு அவர்கள், அவருடைய பையனான சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பட வாய்ப்புகள் எதுவுமே வரல. அவர் நடித்த 2-3 படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடலுக்காக தான் வந்து ஓரளவுக்கு ஓடிச்ச வழியே படம் டோட்டலாக எதிர்பார்த்த அளவுக்கு வரவே இல்லை. ஸோ இவரும் இன்றளவும் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்காரு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் அவர்கள். பாண்டியராஜன் அவர்கள் ஆண்பாவம் படத்தில் நடித்த பாண்டியராஜன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மகனான பிருத்விராஜன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் படத்தில் வந்து நடிச்சிருந்தார். நல்லா ஒரு ஆக்டிங் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். பட் இருந்தாலும் பாண்டியராஜன் அவர்கள் திரையுலகில் ஜொலிச்ச அளவுக்கு இவரால் ஜொலிக்க முடியல. அதற்கான வாய்ப்பும் இன்ன வரைக்கும் அவருக்கு வரவே இல்லைன்றதான் உண்மை. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால். காஜல் அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 படங்களில் ஒரு 15 படங்களுக்கு ஹிட் படங்களே கொடுத்துருக்காங்க. பட் அவங்களுடைய தங்கையான நிஷா அகர்வால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் தன்னுடைய அக்கா போல் இந்த எந்த ஒரு படத்துலையுமே வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி ஜொலிக்கிறதுக்கான அம்சங்கள் இப்போ வரைக்கும் அமையவே இல்லை. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி அவர்களுடைய பையனான ஜீவா. ஸோ ஜீவா அவர்களுக்கு வந்து கிடைத்த வாய்ப்புகள் அதை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு. பட் அவருடைய அண்ணனான ஜித்தன் ரமேஷ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாய்ப்பு தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிடைக்கல. ஜீவா அவர்களுக்கு கிடைச்ச பட வாய்ப்புகள் அளவுக்கு ஜித்தன் ரமேஷ் அவர்களுக்கும் கிடைச்சிச்சு. பட் இருந்தாலும் ஜித்தன் ரமேஷ் அவர்களுக்கு அந்த படங்கள்லாம் வந்து ஓடாத காரணத்தினால அவர் டோட்டலாக வந்து இப்போ ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல தெலுங்கு இந்த மாதிரி தமிழில் நிறையா படங்கள் வந்து ஹிட் படங்கள் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அவருடைய தம்பியான ஆக்டர் பாலா வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேமியா ரோல்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சினிமா வாய்ப்பு எதிர்காலம் இன்னும் அமையலை. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஏஎல் விஜய். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதியை வச்சு தலைவா படம் எடுத்தவர். ஆனால் இவருடைய தம்பியான உதயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து அவரோட திரையுலகில் ஜொலிக்க முடியல. இவர் வந்து சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு. பட் நடிச்சிருந்தாலும் அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு படமாக இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா பானுப்பிரியா. பானுப்பிரியா வந்து பல 90s வந்து பல ஹிட் படங்களை கொடுத்தவங்க. ஆனால் அவங்களுடைய தங்கையான சாந்தி பிரியா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு பாட்டுக்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் நடித்தாங்க. ஸோ அந்த படத்தோட சரி, அதுக்கப்புறம் ஆள் எங்கே போனாங்க அப்படின்றதே வந்து தெரியல. அதே மாதிரி தாங்க 90s வந்து சக்கப்போடு போட்ட ஒரு நடிகை யார் அப்படின்னு கேட்டால் கனகா. ஸோ இந்த கனகாவுடைய தங்கையான சரத் பிரீதாவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க நாங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு படத்தில் வந்து நடித்தாங்க. ஸோ இவங்களுமே வந்து இந்த படத்தோடு முடிஞ்சு இதுக்கப்புறம் ஆள் எங்கே இருக்காங்க, ஏன் நடிக்கலை என்ற எந்த விவரமே இப்போ வரைக்கும் தெரியல. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அண்டு அவருடைய பையனான சிபிராஜ். ஸோ சத்யராஜ் அவர்கள் இன்றளவும் வந்து கட்டப்பா அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகி இன்றளவும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். பட் அவருடைய பையனான சிபிராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சும் அவர் மேலே வந்து வர முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரியான படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தின் மூலியமாக அவர் கம்பேக் கிடைக்கும்னு நினச்சாங்க. பட் அந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் படமாக வந்து அமைஞ்சதுனால திரும்பவுமே வந்து அவர் ஒரு வெற்றிக்காக போராடிட்டு தான் இருக்கார். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன். பில்லா படத்தை எடுத்த விஷ்ணுவர்தன் அவருடைய தம்பியான கிருஷ்ணா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கழுகு, யாமிருக்கா பயமே இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு டயர் 4 டயர் 5ல இருக்கக்கூடிய ஒரு நடிகராக தான் இருக்கார். சின்ன சின்ன கேமியோ ரோல்ஸ் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய அண்ணன் சினிமா துறையில் ஜெயிச்ச அளவுக்கு இவரால் இன்னமும் ஜெயிக்க முடியல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே உடைய மன்னனான நம்மளுடைய பாக்யராஜ் அவர்கள். ஸோ அவருடைய பையனான சாந்தனு என்னதான் வந்து அவருக்கு டான்ஸு இதெல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அவரால் சினிமாவில் வந்து ஜெயிக்க முடியல. ஆனால் அந்த டான்ஸ் எதுவுமே தெரியாமல் பாக்யராஜ் அவர்கள் வந்து சினிமாவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 படங்களுக்கு மேலே பிளாக் பஸ்டர் கொடுத்து கொடிகட்டி வந்து பறந்துட்டு இருந்தாப்புல. ஸோ அவருடைய பையனான சாந்தனும் இன்றளவும் வந்து போராடிட்டு தான் இருக்காரு.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்துங்க. ஸோ அந்த 90s காலகட்டமும் சரி, 80s காலகட்டமும் சரி, இவரை வச்சு படம் எடுக்காத ப்ரொடியூசரே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய மகனான சண்முக பாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா படம், படை வீரன் அந்த மாதிரி நிறையா வந்து எடுத்தாங்க, படைத்தலைவன் அந்த மாதிரிலாம். பட் எதுவுமே வந்து அவங்களுடைய அப்பா லெவலுக்கு வந்து அது வரவே இல்லை. டோட்டலாக வந்து அவருக்கு வந்து பட வாய்ப்புகளும் வந்து இப்போ கிடையவே கிடையாது. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வாரிசு நடிகர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, யாரெல்லாம் ஜெயிக்கலை அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு வந்து இந்த நடிகர்லாம் வந்து இவங்களுடைய அண்ணனா, இந்த நடிகர்லாம் வந்து இவங்களுடைய பொண்ணா, இந்த நடிகையெல்லாம் வந்து இவங்களுடைய தங்கச்சியா அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது நடிகர் நடிகைகள் இன்னுமே வந்து இவங்களும் போராடிட்டு தான் இருக்காங்க வாரிசு நடிகர்கள் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஸோ அதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பெரிய சேனலாக இல்லை, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய சேனல் மென்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.